கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் செம மாசானா செம ஃபைட்டு போட்டு சாமுண்டேஸ்வரி அத்தையை வந்து காப்பாற்றுறாங்க கார்த்தி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகிட்ட வந்து இந்த மாதிரி வந்து பேசிட்டு வந்து அந்த வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. கார்த்தி உடனே சாமுண்டேஸ்வரி அத்தையை எதுக்கு இவங்க அழைச்சிட்டு போகிறாங்கங்கிற விஷயத்தை பார்த்துட்டு பின்னாடியே வந்து க கதவை வந்து தட்டிடுறாங்க. தட்டினோன்னு பார்த்தா இந்த பக்கம் இருக்கிற எல்லாரையும் வந்து மாசாக வந்து சண்டை போடுறாங்க. டேய் என்னடா உனக்கு சம்மந்தம் இல்லை, வெறும் காருக்கு கிட்டக்க வந்ததுக்காக வந்து இப்படி வந்து சண்டை போட்டு கூடவே வரையே, யாரா நீ, எவ்வளோ பெரிய தைரியம் இருந்தால் எங்கள் இடத்துக்கே வந்து எங்கள் ஆளுங்களை அடிப்ப அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் அவங்களுக்கும் உங்களுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படிங்கிறப்ப, ஓ இவனுக்கு தெரிஞ்சவங்க போல அப்படிங்கிறப்ப, ஆமாண்டா அவங்க என்னோட அத்தைடா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் சாமுண்டேஸ்வரி வந்து சேரில் வந்து கட்டி போட்டு அசந்து தூங்கிட்டு இருக்கனால சரியாக வந்து கார்த்தியை வந்து பார்க்கல. செம மாதம் வந்து கார்த்தி சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே உள்ள ஒரு ஆளை வந்து கார்த்தி வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு மரியாதையை உண்மையை சொல்கிறா, யாரா வந்து நீங்கள் வந்து எதுக்காகடா வந்து சாமுண்டேஸ்வரி அவங்கள அழைச்சிட்டு வந்தீங்க, உண்மையை சொல்லு, அதுவும் கல்யாண மண்டபத்தில் கரெக்டாக கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் வந்திருக்குன்னா யார் காரணம் சொல்லு அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாயா, உண்மையை சொல்ல மாட்டாயான்னு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஃபோனை கீழே போட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. உடனே வந்து சாமுண்டேஸ்வரியை வந்து கைத்து எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டு, ஏம்மா என்ன ஆச்சு ராஜா, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு. இல்லை நான் வண்டியில் வந்துட்டு இருந்தப்போ உங்கள் வண்டியை பார்த்தேன், உங்களை அழைச்சிட்டு இவங்க வந்திருந்தாங்க, அதனால தான் சண்டை போட்டு இங்கே காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நேரம் போயிட்டே இருக்குது, எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், இதெல்லாம் யார் செஞ்சிருப்பான்னு கண்டுபிடிக்க முடியலைன்னா நிச்சயமாக வேறு யார் சிவனாண்டி தான் பண்ணியிருப்பான் அப்படிங்கிறப்ப, அந்த சமயம் தான் கரெக்டாக வந்து சிவனாண்டி வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே பார்த்தா இந்த பக்கம் உடனே சாமுண்டேஸ்வரியே ஃபோனை எடுத்து, என்ன அந்த அம்மாவை நல்லா க கட்டி போட்டு வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறப்ப, டேய் நான் இங்கே பாரு சிவனாண்டி, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, என்னைய உன்னால் வந்து தடுத்து நிப்பாட்டவே முடியாது, நானும் ராஜாவும் அங்கே தான் மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கோம், நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ராஜா இதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் ரேவதி கழுத்துல அவன் தாலி கட்டிடுவான், வா போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிறீங்க, தடுத்து நிப்பாட்ட போகிறீங்களா அப்படின்னா, ஆமாம் அந்த மகேஷ் தான் வந்து மகேஷுக்கும் மாயாவுக்கும் தான் வந்து ஒரு விஷயம் இருக்குது இல்லை, அந்த விஷயம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், என்ன சொல்கிறீங்க, நான் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு வந்து மல்லிகா மூலமாக ஒவ்வொருத்தர் மூலமாக போராடிக்கிட்டு இருந்தேன், ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே உண்மை தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்கு நேரம் கிடையாது, வா வண்டி எடு, நான் வண்டியில் போகிறப்பயே எல்லா விஷயங்களும் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து வண்டி எடுத்துகிட்டு கார்த்தியோட வந்து வேகமாக வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க சமயத்தில் இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தும் நீங்கள் எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து, அதுவும் தாலி கட்ட போகிற நேரம் வந்து இப்போ ரெண்டு பேரும் மணமேடையில் உட்காந்துருக்காங்க, இந்த சமயத்தில் வந்து இப்படி ஒரு விஷயத்தை முடிவு எடுத்தீங்களே, அப்போ வேறு யார், நான் ஆல்ரெடி அவளுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்து வச்சுருக்கேன், அது யார் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ முதல்ல வந்து மண்டபத்துக்கு போய் அவங்க நிப்பாட்டுவோம், நிப்பாட்டி முடித்தோன்னே உனக்கே எல்லா விஷயமும் புரியும். இப்போ போய் நம்ம வந்து ரேவதி வாழ்க்கையை காப்பாற்றுறதை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரா ராஜா வந்து மயிலுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அத்தையை வந்து இந்த மாதிரி அழைச்சிட்டு போயிருந்தாங்க, இந்த மாதிரி நான் தான் வந்து காப்பாற்றிட்டு இப்போ ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்கோம், அதனால் எப்படியாவது இந்த கல்யாணம் வந்து நடந்துடக்கூடாது, அவன் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்டாத அளவுக்கு உங்களால் எவ்வளோ நேரம் வந்து தடுக்க முடியுமோ ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன்ப்பா, ஆனால் ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது, அது நீயும் அத்தையும் வந்தால் மட்டும்தான் நான் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, கூட பாட்டி இருக்காங்களா பாட்டிக்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரிப்பா அப்படி ஒரு வேளை ஏதாவது ஒரு விஷயம் அவன் தாலி கட்ட போனால் நானே அவனை சட்டையை பிடிச்சி அடித்து துரத்துறேன், என் பொண்ணுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து நீ தைரியமா வா மாப்பிள்ளை, நான் அது வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஐயர் வந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிட்டக்க போய் வந்து ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து மயில் வந்து சொல்கிறாங்க. எதுக்காக வந்து மாயா வந்து யோசிக்கிறாங்க. சிவனாண்டி அப்போ தான் சொல்கிறான், சாமுண்டேஸ்வரி அழைச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கான் அந்த டிரைவரு ராஜா, அதனால் நம்ம சீக்கிரமாக முடிக்கணுங்கிறாங்க. முடியுது.